அநியாயமா இல்லையா மீனு? கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு ஆ டெய்லி இப்படியே படுப்பியா? இப்படியே படுப்பியாங்கிறேன். சாதனை பண்ண மாதிரி நினப்பு அப்பா கிட்ட படுத்துக்கிட்டா. ரெடி ஆகுறாரு மறுபடியும் வரத்துக்கு. ஆ ரெடி ஆகுறீங்களா? அப்புறம் முத்து வந்து பளபளன்னு இருக்கா அப்படியா? வீட்டுக்குள்ளே விட்டதுனால முத்து பளபளன்னு இருக்கா அப்படியா? வீட்டுக்குள்ளேயே தாங்க இருக்கிறாரு அவர். இவர் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறாரு. இவர் வெளியே விடுறது இல்லையே. என்னத்த சொல்ல நான், வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறாரு. முத்து பளபளன்னு இருக்கிறாருன்னா மண்ணுக்கு போகிறதில்ல. அப்போ வந்து மண்ணுக்கு போ நான் கூட்டிகிட்டு போயிடுவேன். ஆ புஷ் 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 புஷ். மண்ணுக்கு போகாதனால பளபளன்னு இருக்காரு. சுற்றி டைல்ஸ் போட்டதுனால மண் இல்லாமல் இருக்குதா, அதனால பளபளன்னு இருக்குது.